இனி அடுத்து கன்னி ராசி. கன்னி ராசிக்கு உண்டான தகவலை பற்றி பார்ப்போமா? சரிங்களா நண்பர்களே? கன்னி ராசியில் உத்திரம் 2. கன்னி ராசியில் உத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க பிரச்சனைக்குரிய நபராக இருப்பாங்க. சரிங்களா? அடிக்கடி இவருக்கு உடல் நோய் வாய்ப்பட்டு கொண்டு இருப்பார்கள். இடுப்புக்கு கீழே உள்ள உறுப்புகளில் கண்டிப்பாக நோய் வாய்ப்பட வாய்ப்புகள் அதிகம். பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை கோளாறுகள், சரிங்களா, இல்லை ஆசன வாய் கோளாறுகள் அல்லது பிறப்புறுப்பு கோளாறுகள். இதே ஆண்களாக இருந்தாலும் கிட்னி, சரிங்களா, பிறப்புறுப்பு கோளாறுகள், ஆசன வாய் கோளாறுகள், அடுத்தபடியாக கால் பாதங்கள் அப்படிங்கிறதுல கோளாறுகள் இருந்து கொண்டே இருக்கும். கன்னி ராசியில் உள்ள உத்தரம் 2ஆம் நட்சத்திரத்தில் இந்த தொல்லைகள் எல்லாம் சந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். இவர் வாழ்வில் வெற்றி பெறுவது என்றால் ஆரம்பத்தில் வெற்றி காண்பதை காமிக்கணும், ஆரம்பத்தில் வெற்றி காமிக்கணும் இயற்கை. ஆனால் இவர் வாழ்வில் மிகப்பெரிய இழப்பை சந்திப்பார் உத்தரம் 2ஆம் பாதத்தில். இதுக்கு பரிகாரம் அப்படிங்கிறதெல்லாம் அப்படிங்க நம்ம என் நேரத்தில் ஃபியூச்சரில் வந்து அதெல்லாம் அதுக்குண்டான விஷயம் போல சொல்கிறேன், நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? சிறிது சிறிதாக இந்த தகவல் வந்து தந்து கொண்டே இருக்கிறேன் நண்பர்களே. இதுதான் கன்னி ராசியில் உள்ள உத்தரம் 2ஆம் பாதத்துக்கு உண்டான பலன்கள். சரிங்களா? இப்போ உத்தரம் 3ஆம் பாதத்துக்கு உண்டான பலன்கள். 3ஆம் பாதத்துக்கு உண்டான பலன் வந்து உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், அடுத்தபடியாக வந்து அக்கம் பக்கத்தினர், இவர்களிடம் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். சதா நேரமும் கோபதாபத்துடனே இருப்பார். இவர் மற்றவர்களை புறம் சொல்லியே இருப்பார். புறம்னா என்னங்க? குறை சொல்லியே இருப்பார். அந்த குறை என்பதனாலேயே இவர் வாழ்வில் தோல்வியை நிறைய சந்திப்பார். கன்னி 3ஆம் பாதத்தில் இருப்பவங்க இதை குறைத்து கொண்டாலே இவர்கள் சிறப்பாக இருப்பார்கள். மற்றவர்களை பற்றி புறம் சொல்லாமல் இருந்தாலே போதும், மற்றவர்களின் அன்பாக பழகினாலே போதும், மற்றவர்களிடம் சண்டை போடாமல் இருந்தாலே இவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதை இவர்கள் செய்தாலே இவர்களுடைய பலாபலன்கள் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? கன்னி ராசியில் உள்ள உத்திரம் 4ஆம் பாதம் ராஜயோகிங்க, மிக சிறப்பான ஒரு மனிதராக திகழ்வார். மிக சிறப்பான ஒரு வெற்றியை பெறக்கூடிய மனிதராக இருப்பார். ஒரு ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு உருவாகுவார். இவரை பொறுத்தவரை இவரை நம்பி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இவரை நம்பி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். நல்ல விஷயங்களை செய்வதற்கு அந்த கூட்டம் இவருக்கு உறுதுணையாக இருக்கும். இவரும் அந்த கூட்டத்திற்கு உதவி செய்வதாகவே இருப்பார். இதுதான் கன்னி நான்காம் பாதத்துக்கு உண்டான பலன்கள். சரிங்களா? உத்திரம் நான்காம் பாதத்துக்கான பலன்கள். அடுத்தபடியா அஸ்தம். அஸ்தம் ஒன்றாம் பாதம். கன்னி ராசியில் அஸ்தம் ஒன்றாம் பாதம். கடன் வாங்கியே சலிப்பார். கடன் வாங்கி கொண்டே இருப்பார். ஏமாற்றத்தை சந்தித்துக் கொண்டே இருப்பார். அதாவது இவர் எது சுகமாக நினைக்கிறாரோ அது இவருக்கு ஏமாற்றத்தை தரும். அஸ்தம் ஒன்று. பெரும்பாலும் இல்லற வாழ்க்கையில் ஏமாற்றத்தை அதிகம் சந்திப்பார். அடுத்தது நண்பர்களிடம் ஏமாற்றத்தை அதிகம் சந்திப்பார். அஸ்தம் ஒன்றாம் பாதம். பிறரிடம் ஏமாறுவார். பிறர் இவரை ஈஸியாக ஏமாற்றி விடுவார். சரிங்களா? இவர் இதுகளை, அதாவது என்ன, இந்த ஏமாற்று குணம், ஒருத்தர் உங்களை வந்து புகழ்ந்தாவே நீங்க அமைதியா இருக்கணும். அப்படியாப்பா அப்படின்னு காது கொடுத்து கேட்டீங்கன்னாவே உங்களை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. அதுபோக இவர் கடன் வாங்குவதை தவிர்த்தாலே ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை இவர்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. சரிங்களா நண்பர்களே? அடுத்து அஸ்தம் ரெண்டாம் பாதம். சரிங்களா? அஸ்தம் ரெண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் வந்துங்க இவருடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கும். எப்படி ஓடிக்கொண்டே இருக்குங்க? இன்னைக்கு இங்கே, நாளைக்கு அங்கே, நாளான்னைக்கு அங்கே அப்படிம்பாங்க. இல்லை இன்னைக்கு இந்த ஆஃபீஸு, நாளைக்கு இன்னொரு ஆஃபீஸு, ஆஃபீஸு, இல்லைன்னா உள்ளூர், வெளியூர், வெளிநாடு, இப்படி. அல்லது இடம் விட்டு இடம், அடிக்கடி ஊர் விட்டு ஊர், பதவி விட்டு பதவி, வேலையை விட்டு வேலை, இந்த மாதிரி அமைப்புகள் இவர்களுக்கு அதிகம் உண்டு. சரிங்களா? இவருடைய வாழ்க்கை முறை இப்படிதான் இருக்கும். இதை இவர் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வேலை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் இதை விட பெட்டர் வேலை வாய்ப்பு கிடைச்சா மாறிக்கணும். அந்த மாதிரி இருந்தால் ஒரு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இவர் ஊர் விட்டு ஊர் போகணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா ஊர் விட்டு ஊர் போயிடணும். மறுபடியும் தங்குனாருன்னா இவர் வந்து வெற்றி பெற மாட்டார். சரிங்களா? ஊர் விட்டு ஊர் போகணும்னு முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், இடம் காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் இவர் வாழ்க்கையில் இந்த நிலை அடிக்கடி வரும். யாருக்குங்க? அஸ்தம் ரெண்டாம் பாதத்துக்கு. அஸ்தம் மூணாம் பாதம் புகழ் மட்டுமே மெச்சுவாங்க. புகழ் மட்டுமே மெஞ்சும் இவர்களுக்கு. புகழ் கொடுத்து என்ன பண்றதுங்க? வாழ்க்கையில புகழ் மட்டுமே தான் கிடைக்கும். இவர் செய்யறதுக்கெல்லாம் வந்து இவங்களை பாராட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? பாராட்டுவாங்க. ஆனால் கை கொடுத்து உதவ மாட்டார்கள்.
பாராட்டி விட்டு, பாராட்டு மட்டுமே, அந்த பாராட்டு இருந்தால் உங்களுக்கு என்ன வருமானம்? ஒன்றும் கிடையாது. அப்போ நீங்கள் பாராட்ட விரும்புனீங்கன்னா உங்களுக்கு வருமானம் கிடையாது. நீங்கள் வருமானத்தை பார்க்கணுன்னா சில சில விஷயங்களை நீங்கள் மேற்கோள் பண்ணணும். அதாவது எந்த லக்னாதிபதி யார் இந்த லக்ன நட்சத்திர புள்ளியில் பாதத்தில் அமர்ந்திருக்காரோ அவரை பொறுத்து உங்கள் வாழ்க்கை மாற்றம் காணும். சரிங்களா? அஸ்தம் 4. அஸ்தம் 4 பொறுத்த வரைக்குங்க சண்டை சச்சரவு தான். காசு பணம் கொடுத்து ஏமாறுறது, குறிப்பாக பெண்கள்கிட்ட கொடுத்து காசு பணத்தை கொடுத்து ஏமாறுறது. பெண்களால் அதிக ஏமாற்றத்தை சந்திப்பார்கள், நண்பர்களாலும் ஏமாற்றத்தை அதிகம் சந்திப்பார்கள். இவர் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்படின்னா, தாயா இருக்கலாம், சகோதரியா இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அல்லது காதலியாக இருக்கலாம், அல்லது அக்கம் பக்கம் பெண்களாக இருக்கலாம். பணம் கேட்டு ஜாமீன் கையெழுத்து கேட்டால் போடவே கூடாது. யாருங்க? அஸ்தம் 4ஆம் பாதம். பெண்கள் கேட்டு ஜாமீன் கையெழுத்து போட்டால் அவமானப்பட்டு விடுவீர்கள். ஆகவே இதை தவிர்த்துக் கொள்வது சிறப்பு. சரிங்களா? இதுதான் அஸ்தம் 4ஆம் பாதத்தோட பலன்கள். அடுத்தபடியா சித்திரை 1, கன்னி ராசியில் சித்திரை 1. சரிங்களா? அந்த சித்திரை 1 என்ன பண்ணும் அப்படின்னா, எல்லாத்தையும் அனுபவிக்கணும், எல்லாத்தையும் ஜெயிக்க வைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். அடுத்தபடியா சித்திரை 1ல இருக்கவங்க பெரும்பாலும், சரிங்களா, பெரும்பாலும் வாரிசுகள் கண்டிப்பாக இருக்கும். குறிப்பா ஆண் வாரிசு இருக்கும். குறிப்பா ஆண் வாரிசு கண்டிப்பாக இருக்கும். பெரும்பாலும் உள்ள சித்திரை நட்சத்திரக்காக 1ஆம் பாதத்தில் இருக்க பெரும்பாலும் ஆண் வாரிசு கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? பெண் வாரிசு இருந்தாலும் ஆண் வாரிசு கண்டிப்பாக அமையும். சரிங்களா? சித்திரை 1க்கு. சித்திரை 2 ஒரு நல்ல நீதிமான், நல்ல முறையில் ஒரு விஷயத்தை கொடுப்பவர், ஒரு ஆட்சி ராஜ்யத்தை கொடுப்பவர், ஒரு ஒரு அறிவாளி, புத்திசாலி. சரிங்களா? ஒரு ஒரு முடிவெடுத்தால் கரெக்டாக முடிவெடுத்து சரியாக அந்த முடிவை அவர் நிறைவேற்றுவார். ஒரு ராஜ்யத்தையும் நிறைவேற்றக்கூடிய தன்மை இவரிடம் உள்ளது. இவர் ஒரு அலுவலகத்தில் தலைமை பொறுப்புக்கு வந்தால் மிக சிறப்பாக அந்த தலைமை பொறுப்பு நடைபெறும் நண்பர்களே. சரிங்களா நண்பர்களே? இப்போ கன்னி ராசி பார்த்துட்டோம்.